ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பான வாழ்த்துக்கள். இந்த ஞாயிற்றுக்கிழமையிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை ஆகாய் எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகத்திலே இரண்டாவது அதிகாரத்திலே இருபத்தி மூன்றாவது வசனம். நான் உன்னை தெரிந்து கொண்டேன் என்று சேனைக கர்த்தர் உரைக்கிறார். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. பாருங்க, ஆகாய் என்கிறவர் ஒரு தீர்க்கதரிசி. அந்த தீர்க்கதரிசியின் மூலமாக ஒரு மனுஷனுக்கு ஒரு செய்தி அறிவிக்கப்படுகிறது. அவர் யார் என்று கேட்டால் செயல்தியேலின் குமாரனாகிய செருபாபேல். செருபாபேலுக்கு சொல்லப்படுகிற செய்தி என்னவென்று சொன்னால், நான் உன்னை சேர்த்துக் கொள்கிறேன், உன்னை முத்திரை மோதிரமாக வைக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறாராம். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. பாருங்க, கர்த்தர் அவனுக்கு ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார், மிகப்பெரிய மேன்மையை கொடுக்கிறார், கனத்தை கொடுக்கிறார். என்ன கனம் தெரியுமா? உன்னை முத்திரை மோதிரமாக வைக்கிறேன் என்று சொன்னாராம். எனக்கு அன்பான தேவஜனங்களே, கர்த்தர் நம்மை தெரிந்து கொள்வதே ஒரு விசேஷமான ஒரு ஆசீர்வாதம் தான். ஏனென்று கேட்டால் வேதம் இப்படி சொல்கிறது பாருங்க, அவரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே உனக்கு ஒப்பானவன் யார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அப்ப ஆண்டவரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமாக நாம் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? ஆசீர்வாதமானவர்கள், பாக்கியமானவர்கள். ஆனால் அதை காட்டிலும் மேலான ஒரு ஆசீர்வாதம் என்ன தெரியுமா? கர்த்தராலே தெரிந்து கொள்ளப்பட்ட நாம ஆண்டவர் நம்மை கனப்படுத்துவது, உயர்த்துவது, மேன்மைப்படுத்துவது. இந்த இடத்துல கர்த்தர் அப்படித்தான் அவனை பார்த்து சொல்கிறார். செயல்தியேலின் குமாரனாய் செருபாபேலுக்கு சொல்லப்படுகிற வார்த்தை என்னவென்று சொன்னால், உன்னை நான் தெரிந்து கொண்டேன், உன்னை சேர்த்துக் கொள்கிறேன், உன்னை முத்திரை மோதிரமாய் வைப்பேன் என்று சொல்கிறார். முத்திரை மோதிரம் என்று சொன்னால் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அந்த நாட்களில் ராஜாக்கள் என்ன தெரியுமா செய்வாங்க? அந்த இடத்திலே ஏதாகிலும் ஒரு கட்டளை போடுவார்கள். அந்த கட்டளை போடுகிற போது அந்த தேசத்தில் இருக்கிற ஜனங்கள் எல்லாருமே அந்த கட்டளைக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். யாரும் ராஜாவினுடைய கட்டளையை மீறி நடக்கக்கூடாது, அவருடைய உத்தரவை மீறி நடக்கக்கூடாது. அப்ப என்ன தெரியுமா செய்வாங்க? அதை முழுவதுமாக எழுதுவார்கள். என்ன கட்டளை பிறப்பிக்கப்படுகிறதோ அந்த கட்டளை எழுதுவார்கள். எழுதி முடித்ததுக்கு அப்புறமா கீழே ராஜாவுடைய முத்திரை மோதிரத்தினாலே என்ன பண்ணுவாங்களா, சீல் போடுவாங்க. அது சைன் பண்ணி சீல் போடுவாங்க. அப்ப என்ன தெரியுமா அர்த்தம்? இது ராஜாவினுடைய கட்டளை, இது மாறாத ஒரு கட்டளை, இது யாராலும் என்ன பண்ண முடியாது, திருத்தவும் மாற்றவும் முடியாது. இது தேவனாக கர்த்தர் கொடுத்திருக்கிற கட்டளை. எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, ராஜாவின் கட்டளை மாத்திரமல்ல, பரலோக ராஜா போட்ட கட்டளையுமே அப்படித்தான். அவர் சொன்ன வார்த்தை யாராலும் மாற்றவே முடியாது. அவர் கொடுத்திருக்கிற உத்தரவை யாராலும் மாற்றவே முடியாது. இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்களை முத்திரை மோதிரமாக வைப்பேன் என்று சொல்லுகின்ற அர்த்தம் என்ன தெரியுமா? அவர் போடுகிற அந்த கட்டளை நிறைவேற்றுகிற பாத்திரங்களாக உங்களை வைத்திருக்கிறார். அவர் என்ன சொல்லுகிறாரோ அதை நிறைவேற்றுகிற முத்திரை மோதிரமாக உங்களை வைத்திருக்கிறார். உங்களை மிகப்பெரிய கனமான பாத்திரமாக தெரிந்து கொண்டிருக்கிறார் என்ற அர்த்தமாக இருக்கிறது. எனக்கு அன்பான தேவஜனங்களே, உங்களை தெரிந்து கொண்ட கர்த்தர் மிக உன்னதமான ஒரு ஆசீர்வாதத்தை, மகா மேலான ஒரு ஆசீர்வாதத்தையும் தருகிறார். ஏன் இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை கர்த்தர் அவனுக்கு கொடுத்தார் தெரியுமா? அந்த இடத்துல வாசிக்கிற போது ஒரு காரியத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். பாருங்க, அந்த இடத்துல இருக்கக்கூடிய தேவனுடைய ஆலயத்தை கட்டும்படியாக கர்த்தர் செயல்தியேலின் குமாரனாகிய செருபாபேலை தெரிந்து கொண்டார். எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, தேவ பணியை செய்கிற போது கர்த்தர் நமக்கு உதவி செய்கிறார். கர்த்தர் நம்மை தெரிந்து கொள்வது மாத்திரமல்ல, அந்த அழைப்பை உறுதிப்படுத்துகிற தேவன், அந்த அழைப்பை உறுதிப்படுத்தின தேவன் உங்களை மேன்மைப்படுத்த விரும்புகிறார், மகிமைப்படுத்த விரும்புகிறார். இன்றைக்கும் கூட அந்த இடத்திலே பாருங்க, தேவனுடைய ஆலயத்தை கட்டும்படியாக கர்த்தர் செருபாபேலை அழைத்தார். அந்த பொறுப்பை அவன் கையில் ஒப்பு கொடுத்தார். சகரியா என்கிற தீர்க்கதரிசியின் மூலமாக கூட கர்த்தர் அவனுக்கு வாக்கு கொடுக்கிறார். அந்த செருபாபேலுக்கு என்ன தெரியுமா சொன்னாரு? பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று சொன்னாராம். ஏனென்று கேட்டால், அந்த தேவ பணியை செய்கிற போது அவனுக்குள்ளே பெரிய தடைகள் இருக்கிறது, இடையூறுகள் இருக்கிறது, இடைஞ்சல்கள் இருக்கிறது. சுற்றிலும் அநேக பேர் அந்த ஆலயத்தை கட்டிவிடக் கூடாது என்று சொல்லி போராடுகிறார்கள். ஆனால் எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, கர்த்தரின் மூலமாக ஒரு வார்த்தை வெளிப்படுகிறது, தீர்க்கதரிசியின் மூலமாக ஒரு வார்த்தை வெளிப்படுகிறது. கர்த்தர் சொன்னார், பலத்தை கொண்டு அல்ல மகனே, பராக்கிரமத்தை கொண்டு அல்ல, என்னுடைய ஆவியானவர் உனக்கு துணை செய்வார் என்று வாக்கு கொடுக்கிறார். எனக்கு அன்பான தேவ ஜனங்கள், நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பொறுப்பை நிறைவேற்றி முடிப்பதற்கு பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உதவி செய்வார். பரிசுத்த ஆவியானவர் நமக்கு துணை செய்கிறவராக இருக்கிறார். அது பலத்தை கொண்டு அல்ல, மனுஷ ஞானத்தை கொண்டு அல்ல, மனுஷனுடைய சுவாபத்தை கொண்டு அல்ல, அவனுடைய செயல்பாட்டை கொண்டு அல்ல, கர்த்தரே நமக்கு உதவி செய்வார். அதனால தான் கர்த்தர் சொன்னார், என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று கர்த்தர் சொன்னார். அதனால ஆண்டவருடைய பணியை நீங்கள் செய்வதற்கு போகிற போது நீங்கள் ஒருபோதும் உங்களுடைய மாம்சத்தை குறித்து நீங்கள் யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. உன் மாம்ச பலத்தை குறித்தோ மனுஷ பலனை குறித்தோ அல்ல மனுஷ அதிகாரத்தை குறித்தோ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இல்லை பணபலத்தை குறித்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எனக்கு அன்பானவர்களே, கர்த்தர் உங்களுக்கு முன்பாக காணப்படுகிற எல்லா தடைகளையும் தாண்டி செல்வதற்கு அவரே உதவி செய்வார். அதனால தான் கர்த்தர் எதிர்ம சொன்னார், பெரிய பர்வதமே நீ எம்மாத்திரம், செருபாபேலுக்கு முன்பாக நீ சமபூமியாவா என்று ஆண்டவர் சொன்னாராம். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. மிகப்பெரிய பர்வதம் எழும்பி நின்று கொண்டிருக்கிறது, மிகப்பெரிய தடை எழுந்து நின்று கொண்டிருக்கிறது. ஆனால் அது என்ன தடையாக இருந்தால் என்ன, அந்த தடையை தாண்டி செல்வதற்கு கர்த்தர் செருபாபேலுக்கு வாக்கு கொடுத்தார். அது உனக்கு முன்பாக சம பூமியாக மாறும் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். அந்த மிகப்பெரிய பர்வதம் என்ன தெரியுமாச்சு? செருபாபேலுடைய கால்களுக்கு கீழாக வந்தது. அது சம பூமியாக மாறினது. அது கடந்து போகும்படியாய் கர்த்தர் அவனுக்கு உதவி செய்தார். எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். அதனால தான் வேதத்தில் இந்த பகுதியில வாசிக்கும் தொடர்ந்து ஆண்டவர் சொல்லுகிறார், செருபாபேலின் கையில இருக்கக்கூடிய தூக்கு நூலை கர்த்தருடைய கண்கள் சந்தோஷமாய் பார்க்கிறது என்று சொன்னார். ஆமென், ஹல்லேலூயா. எவ்வளவு பெரிய கிருபை பார்த்தீங்களா? ஆண்டவர் அவன் மூலமாக தேவ ஆலயத்தை கட்டினார். அதனால தான் பார்த்தீங்கன்னா அவன் கையிலே தூக்கு நூல் இருக்கிறது. தூக்கு நூல் என்று சொன்னால் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். வீடு கட்டும்போது பார்த்தீங்கன்னா அதை அளவிடுவதற்கு என்ன அளவு கட்ட வேண்டும், என்ன நீளம் கட்ட வேண்டும், என்ன அகலம் கட்ட வேண்டும், என்ன உயரம் கட்ட வேண்டும் என்று சொல்லி நாம் முடிவு செய்வோம். அதே போலத்தான் தேவ ஆலயத்தை கட்டும்படியாக கர்த்தர் அவன் கையிலே மிகப்பெரிய பொறுப்பை கொடுத்ததுனால அவன் கையில் இருக்கக்கூடிய தூக்கு நூலை கர்த்தருடைய கண்கள் சந்தோஷமாய் பார்த்தது. அவன் தலைக்கல்லை கொண்டு வருவான், அதற்கு கிருபை உண்டாவதாக, கிருபை உண்டாவதாக என்று சொல்லி அனைவருமே ஆர்ப்பரித்தார்களாம். எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, அவன்தான் தலைக்கல்லை கொண்டு வந்து வைத்தான். தேவனுடைய ஆலயத்தை கட்டுவதற்கான அந்த தலைக்கல்லை கொண்டு வந்து வைக்கிற போது அந்த சூழ்ந்திருக்கிற ஜனங்கள் எல்லாருமே தேவனை துதித்தார்கள், தேவனை ஆர்ப்பரித்தார்கள், தேவனை மகிமைப்படுத்தினார்கள். அதே போல கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிற போது கர்த்தர் செய்கிற காரியம் மகா பெரிய காரியங்களாக இருக்கும், மகா பெரிய ஆச்சரியமான காரியங்களாக இருக்கும். அது உங்களுக்கு மகிமையும் மேன்மையும் கொண்டு வரும். எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நான் உன்னை முத்திரை மோதிரமாக தெரிந்து கொண்டேன் என்று சொன்னார். ஆம், அப்படி கர்த்தர் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். அவருடைய பணியை நிறைவேற்றும்படி கர்த்தர் தெரிந்து கொண்டிருக்கிறார். அவர் ஊழியத்தை நிறைவேற்றும்படி கர்த்தர் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட அந்த அருமையான பணிக்கு உங்களை ஒப்புக் கொடுங்கள். தேவன் உங்களை மேன்மைப்படுத்துவார். நாம் ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இன்றைக்கும் தேவ கரத்திலே தங்களை அர்ப்பணிக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படி நான் ஜெபிக்கிறேன். இதோ உன்னை நான் சேர்த்து கொண்டேன் என்று சொன்ன கர்த்தர் முத்திரை மோதிரமாக வைப்பேன் என்று வாக்கு கொடுத்தீங்க. அப்படியாகவே உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து கனப்படுத்தும்படியாய் நான் ஜெபிக்கிறேன்ப்பா. காணப்படுகிற தடைகளை அகன்று போகச் செய்யும்படி நான் ஜெபிக்கிறேன். உம்முடைய பிள்ளைகளுக்கு முன்பாக அவைகளை சம பூமியாய் மாற்றும்படி நான் ஜெபிக்கிறேன். சேனைகளை கர்த்தர் அற்புதங்களை செய்வீராக. இயேசுவின் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். God bless you.